ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம ராகவோட சித்தி வந்து முரளிக்கிட்ட வந்து கேட்பாங்க, இன்னைக்கு அபி ஜெயிலில் இருக்குன்னா அது யாருக்கு காரணம்னு எனக்கு தெரியும் போது அதுக்கு முரளி வந்து சொல்லுவார், அப்படியா, என்ன பண்ணாங்கன்னு தெரில, அதால் தான் அவங்க உள்ளே போய் உக்காந்துக்கிறான்னும் போது இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன ஒன்றா நம்பிடுவாங்க நான் எதை சொன்னாலும், ஆனால் நீ யார், நீ எப்படியாப்பட்ட ஆள் யாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், நீ தான் வந்து அபியை வந்து ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கிற முரளி எனக்கு தெரியணும் போது அபி வந்து அபியை நான் தான் ஜெயிலுக்கு அனுப்பிச்சேன், என்ன சொல்கிறீங்க நீங்கள் என்ன விளையாடுறீங்களான்ட்டு முரளி வந்து அப்படியே வாக்குவாதம் ஆகும். அப்போ இவங்க தானே ரெண்டு பேரும் கேப்டன், அபியை வந்து எப்படியாவது சிக்கலில் மாட்டி விடணும்னு, அதால் இன்னைக்கு எல்லாமே நீ தான் பண்ணன்ட்டு இங்கே ராகவோட சித்தி கேள்வி கேட்கும் போது அப்படியே முரளி வந்து தப்பிப்பார். இதை பாருங்கள், எதை ஒன்றா நான் அபிக்கு பண்ணேன், ஆனால் ஜெயிலுக்கு அனுப்புகிற அளவுக்கெல்லாம் நான் பாவியெல்லாம் இல்லை, புரியுதா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லைன்ட்டு முரளி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசும்போது ராகவோட சித்தி வந்து நீ தான் இதை